மாதவன் ஒரு பலசரக்கு கடை வைத்து நடத்தி வருகிறார். அவரது மனைவி மாதவி வீட்டு வேலை செய்து கொண்டு கணவன் வெளியே செல்லும் போது கடையை பார்த்து கொள்வாள். இவர்களுக்கு ரேவதி என்ற ஒரு மகளும் ரேவத் என்ற ஒரு மகனும் உண்டு. ரேவதி சிறு வயதிலேயே துருதுருவென இருப்பாள். படிப்பிலும் படுசுட்டி. மாதவன் குழந்தைகளுக்கு சிறு வயதில் இருந்தே சேமிக்கும் பழக்கத்தை தினமும் கற்றுக் கொடுத்து இருந்தார். மாதவன் தினமும் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது ஏதாவது தின்பண்டம் வாங்க கையில் பத்து ரூபாய் கொடுப்பார். ரேவத் அதை செலவழித்து விடுவான். ரேவதி அதை உண்டியலில் போட்டு சேமித்து வைத்து கொள்வாள். இப்படி மூன்றாம் வகுப்பு படிக்கும் போதே இந்த பழக்கம் ரேவதியிடம் இருக்கிறது. இப்படி வருடத்திற்கு ஒரு முறை ரேவதி சேமிக்கும் உண்டியல் பணத்தை பேங்கில் மாதவன் போட்டு வைப்பார். அடுத்து உறவினர்கள் தரும் பணத்தையும் உண்டியலில் போட்டு சேமித்து வைத்துக் கொள்வாள். இப்படி ரேவதி பத்தாம் வகுப்பு படிப்பை முடித்தாள். விடுமுறை நாட்களில் தையல் வகுப்பிற்கு சென்றாள் ரேவதி. தையல் ஒழுங்காக கற்றுக்கொண்ட பிறகு மற்றவருக்கு துணி தைத்து கொடுப்பாள். பதினொன்றாம் வகுப்பு படித்துக்கொண்டு விடுமுறை நாட்களில் தையல் வேலையும் செய்தாள். அதில் கிடைக்கும் காசையும் உண்டியலில் போட்டு வைப்பாள். மாதவன் குடும்பம் ஓரளவு நன்றாகத்தான் போய்க்கொண்டு இருந்தது. ரேவதி பனிரெண்டாம் வகுப்பை படித்து முடித்தாள். நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றாள். கல்லூரியில் கணித பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து படித்தாள். வீட்டிற்கு வந்ததும் மற்ற பிள்ளைங்களுக்கு டியூசன் சொல்லிக் கொடுத்தாள். ரேவதி தனது படிப்பிற்கும் வீட்டில் எந்த உதவியையும் எதிர்பார்க்கவில்லை. டியூசன் மற்றும் தையல் தொழிலை வைத்தே கல்லூரி படிப்பை தொடர்ந்தாள். அதில் மீதி கிடைக்கும் தொகையை உண்டியலில் சேர்த்து வைத்து கொண்டாள். இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டே போனது. மாதவன் பலசரக்கு கடையை விரிவுபடுத்தினான். முப்பது ஆட்களை வேலைக்கு வைத்து கடையை நடத்தினான். மாதவனும் ஒரு சிறு தொகையை சேமித்து கொண்டேதான் இருந்தான். தனது மகளின் திருமணத்திற்காக. ரேவதி தம்பி ரேவத் சிறு வயதில் கொஞ்சம் பொறுப்பில்லாமல் இருந்தான். வளர வளர சேமிக்க கற்றுக்கொண்டான். இப்போது அவனும் என்ஜினியரிங் படிப்பை தொடர்ந்தான். விடுமுறை நாட்களில் தனது தந்தையின் கடையில் கணக்காளராக பணிபுரிந்து வந்தான். ரேவதி இளங்கலை படிப்பை முடித்து முதுகலை படிப்பை படித்தாள்.
நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்று கல்லூரி படிப்பை முடித்தாள். கல்லூரி படிப்பை முடித்ததும் ஒரு கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தாள். ரேவத் என்ஜினியரிங் படிப்பை முடித்தான். நிறைய கம்பெனியில் வேலைக்கு சென்றும் அவன் படிப்புக்கு ஏற்ற ஊதியம் அவனுக்கு கிடைக்கவில்லை. எனவே தனது தந்தையின் கடையில் வேலை செய்து வந்தான். மாதவனுக்கும் மாதவிக்கும் தனது மகன் படித்துவிட்டு மளிகை கடையில் வேலை செய்வது சங்கடமாக இருந்தது. ஒரு நாள் ரேவதி கல்லூரி முடித்து வீட்டிற்கு வந்ததும் அவளிடமே இது பற்றி பேசினார். அவள், கொஞ்ச நாள் போகட்டும் அம்மா அப்பா, இப்போ அவன் விருப்பப்படியே இருக்கட்டும், வேற ஏதாவது கம்பெனியில் முயற்சி செய்து பார்க்கலாம், பொறுமையாக இருங்கள் என்று கூறினாள். அவர்களும் ரேவதி அப்படி சொன்ன பிறகு வேற எதுவும் யோசிக்கவில்லை. இப்படி ஒரு வருடம் ரேவத் தனது கடையிலேயே காலத்தை கழித்தான். ரேவதி தனது தம்பி படித்த படிப்புக்கு வேலை பார்க்கவில்லையே என்று மனதில் குமரினாள். ரேவதி மனதில் ஒரு திட்டம் தீட்டினாள். ஒரு நாள் வீட்டில் உள்ளவர்களிடம் அது பற்றி பேசினாள். நாம் சொந்தமாக ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஓபன் பண்ணுவோம், அதில் ஆட்களை வைத்து வேலை நடத்துவோம் என்று ஆலோசனை கூறினாள். ரேவதியும் விடுமுறை வகுப்பில் கணிப்பொறி படிப்பையும் முடித்து இருந்தாள். அதனால் சாஃப்ட்வேர் கம்பெனியை நானும் தம்பியும் சேர்ந்து நடத்துகிறோம் என்று கூறினாள். ரேவத்தும் சரி என்று சொன்னான். உடனே மாதவன் புதிதாய் கம்பெனி தொடங்க நிறைய தொகை வேண்டுமே என்று சொன்னார். நமக்கு இருக்கிற இடத்தில் கம்பெனி தொடங்குவோம், கம்பெனி கட்ட எல்லாம் மொத்தம் ஐம்பது லட்சம் ஆகும் என்று சொன்னாள். எல்லார் முகத்திலேயும் ஒரு பதட்டம் இருந்தது. மாதவி பதட்டத்திற்கான காரணத்தை புரிந்து கொண்டாள். எதற்கு இப்படி இருக்கின்றீர்கள் அப்பா? நீங்கள் தானே சேமிக்க கற்றுத் தந்தீர்கள். அந்த தொகையை எடுப்போம். அப்புறம் எனக்கு கல்யாணத்துக்காக சேமித்து வைத்திருக்கிற தொகையையும் எடுப்போம் என்று கூறினாள். மாதவன் தயக்கத்துடன், அது உன் திருமணத்திற்கு அல்லவா சேமித்து வைத்திருக்கிறேன், அதை எப்படி எடுப்பது என்று சொன்னார். எனக்கு என்ன வயசு, இருபத்தைந்து தானே ஆகிறது, ஒரு இரண்டு வருடங்கள் போகட்டும் என்று சொன்னாள். வீட்டில் உள்ளவர்கள் ரேவதி பேச்சிற்கு மறுப்பு சொல்லவில்லை. ரேவதி சிறு வயதிலிருந்து இதுவரை சேமித்த பணம் பனிரெண்டு லட்சம் தேறியது.
ரேவத் சேமித்த தொகை ஐந்து லட்சம், மாதவி சேமித்த தொகை மூன்று லட்சம். மாதவன் ரேவதி திருமணத்திற்காக பேங்கில் சேமித்த தொகை பதினைந்து லட்சம். இப்படி அவர்கள் சேமித்த தொகை முப்பத்தைந்து லட்சம் தேறியது. மீதி பதினைந்து லட்சத்திற்கு மாதவன் தனது சொத்தை விற்றார். கம்பெனி வேலைகள் அனைத்தும் முடிந்து அருமையாய் ஒரு கம்பெனியை திறந்தனர். ஊரில் உள்ளவர்கள் எல்லாரும் இவர்கள் இன்று இந்த கம்பெனியை திறப்பதற்கு காரணம் சிறு வயதில் இருந்தே அவர்கள் சேமித்து வைத்த சிறு தொகை தான் என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். தனது குழந்தைகளிடம் சேமிப்பின் அருமையை சொல்லிக் கொடுத்தனர். ரேவதி ரேவத் கம்பெனி தான் நம்பர் ஒன் கம்பெனியாக வளர்ந்து இருந்தது. ஆயிரம் பேர் கம்பெனியில் வேலை செய்தனர். கம்பெனி இப்படி வளர்ந்து வர ரேவதியின் முழு உழைப்பு தான் காரணம். அவள் இந்த கம்பெனியின் வளர்ச்சிக்காக இரவு பகல் பாராது உழைத்தாள். இவர்கள் இன்று ஒரு கம்பெனியை தொடங்கி நடத்துவதற்கு முழு காரணம் மாதவனைத்தான் சாரும். அவர் சிறு வயதில் சொல்லிக் கொடுத்த சேமிப்பு தான் அவர்களுக்கு இன்று இவ்வளவு பெரிய கம்பெனியை தொடங்க கை கொடுத்தது.